அவதூறு வழக்கு ஒன்று அர்ச்சுனா மீது பாய்ந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட மான நஷ்ட வழக்கு 100 மில்லியன் இழப்பீடு கோரப்பட்டிருக்கின்றது. யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் ஆல பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக புதன்கிழமை அவதூறு வழக்கு ஒன்று யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரப்பட்டிருக்கின்றது. இதுதான் சம்பவம். இந்த வழக்காளிகள் சார்பில் சட்டத்தரணி தினேசன் அனுசரணையோட சட்டத்தரணி கலாநிதி குருபரன் ஏற்பாடாகி இருந்தார். வழக்காளியான வைத்திய நிபுணர் தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பில் அவருக்கு அவதூறாக எதிராளி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவால் இது பரப்பப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போல வைத்தியசாலைக்கு நுழைந்தும் வைத்திய நிபுணரோட சில வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அவருக்கு பிணக்கு உட்பட விடயங்கள் தொடர்பிலும் அன்றைய தினத்தில் அர்ச்சுனா தன்னுடைய முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொலிகள் ஊடாகவும் அவதூறுகள் பரப்பப்பட்டுள்ளதாக மனுவில சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக, அதாவது அவருடைய வைத்திய நிபுணருக்கு எதிராக மாண்பு மற்றும் கீர்த்திக்கு பங்கம் விளைவிக்கின்ற கருத்துக்களை தெரிவித்ததால தான் இந்த மான நஷ்ட வழக்கு வந்து போடப்பட்டிருப்பதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதோட அர்ச்சுனா சம்பந்தப்பட்டு அவரால் கூறப்படுற கருத்துக்கள்ல எந்த விதமான உண்மையும் இல்லை அப்படின்றதோட அடிப்படை அறமற்ற நபர் ஒருவருடைய கருத்தாகும் என்றும் வழக்காளி வந்து தன்னுடைய சத்திய கூட்டில தெரிவித்திருக்கின்றார். மேலும் வழக்காளியானவர் தனது சத்திய கூட்டிலே தனது நோக்கம் எதிராளியான அர்ச்சுனாவை பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில், குடிமகன் என்ற வகையிலும் அல்லது பொது நிறுவனங்களின் பொறுப்பு கூற வைக்க வேண்டும் என்ற நியாயத்துக்கும் செயற்படும் இடத்து அவற்றுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லியும், எந்த ஒரு பொய்யானதோ அவதூறான வகையிலும் அவரால் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் தொடர்பில் கட்டளையாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கோரப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த விஷயம். இந்த கட்டணம் எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் வலுதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்றைய தினம் அதனை நீடிப்பதா இல்லையா தொடர்பாக தீர்மானத்தினை நீதிபதி எடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான கட்டளையை வந்து அர்ச்சுனாவுக்கு வழங்குமாறும் அந்த அறிவித்தலையும் வழங்குமாறும் நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கின்றது. இதில் எங்களுக்கு ஒரு ஞாபகம் வருதுன்னு சொன்னால், ஏற்கனவே இந்த 100 மில்லியன் 100 மில்லியன் சொல்லி அடிக்கடி இந்த கேஸ்கள் வரும். இதில் ரெண்டு விஷயங்களை பார்க்கலாம். ஏற்கனவே சித்த சுவாதீனமான நபர் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒருவருக்கு எதிராக 100 மில்லியன் கேட்கறது வந்து மேல பாவம் பண்ணே சொல்லலாம். ரெண்டாவது, சித்த சுவாதீனமான ஒரு நபர் இந்த பரப்புறதை வந்து அவதூறு வந்து எடுக்கவே இயலாது. அப்போ உண்மையை சொன்னால் அவதூறு வந்து எடுக்கவே இயலாது. ஏன்னு சொன்னால் சித்த சுவாதீனமர் அப்படின்னு சொல்லி இவங்களே கேஸ் போட்டாங்களே அப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க. சித்த சுவாதீனமானவங்களுக்கு என்ன கதை அந்த சம்பந்தமா. அப்போ அப்படி இருக்கேக்க அது வந்து மேலே இப்போ ரோட்ல ஒரு சித்த சுவாதீனமான ஆள் இருக்காருன்னு சொன்னால் அவர் எங்களை பார்த்து கத்தினா அது எங்களுக்கு மான நஷ்ட வழக்குன்னு இடம் இல்லை, அது எங்களுக்கு மான நஷ்டமாக போன இடம் இல்லை. ரெண்டாவது, ஏற்கனவே 100 மில்லியன்ல நிறைய மான நஷ்ட வழக்குகளை யாழ்ப்பாணம் பார்த்துருக்கிறது. இலங்கையில் என்ன ஒரு 100 மில்லியன்ல மான நஷ்ட வழக்கு கேட்குறாங்களே, எங்கே பார்த்தாலும் 100 மில்லியன் மான நஷ்ட வழக்கு. ஆக 100 மில்லியன்ல ஏதாவது தேவை ஏதோ ஒன்று இருக்கு போல, ஏதோ ஒரு முக்கியமான பொருள் உண்டு. 100 மில்லியன்ல என்ன ஒரு இது பெரிய பெரிய ஆட்களுக்கு இருக்கும் போல இருக்கு அந்த டாக்கெட். அப்போ அதான் டக்குனு 100 மில்லியன் கேட்குறாங்க போல இருக்கு. பிரபலமான ஒரு அரசியல்வாதிக்கு ஆதி இன்னொரு பிரபலமான அரசியல்வாதிக்கு எதிராக 100 மில்லியன் கோரியிருந்தார் யாழ்ப்பாணத்தில். ரெண்டு பேருமே யாழ்ப்பாணத்தை சேர்ந்தார்கள்.
இது வழக்குக்கு வந்தப்ப ஒரு இன்னொரு பிரபலமான வழக்கறிஞர் தான் அந்த கேஸை வந்து நடத்தினவர். அவர் அந்த அரசியல் 100 மில்லியன் மானநஷ்ட வழக்கு கோரின அரசியல்வாதியை பாட்டு கேட்ட கேள்வி, உங்களுக்கு மானம் இருக்குது அப்படின்றதுக்கு அது ஆதாரம் இருக்கான்னு கேள்வி. அதாவது உங்களுக்கு மானம் இருந்தது, மானம் இருந்தால் தான் நான் மான நஷ்ட வழக்கு போடலாம். எனக்கு ஒரு மானம் இருந்தது, அது நட்டமாயிட்டு இவரால் அப்படின்னு சொல்லத்தான் நீங்கள் மான நஷ்ட வழக்கு போடலாம். அப்போ உங்களுக்கு மானம் இருந்தது அப்படின்றதுக்கு ஆதாரம் இருக்கான்னு சொல்லி நீதிமன்றத்தில் வச்சு கேட்டிருந்தார். அதுக்கு பிறகு எவ்வளவு மானம் உங்களுக்கு இருந்தது, இவர் உங்களை மான நஷ்டமாக்குற நேரம் வரைக்கும் எவ்வளவு மானம் உங்களுக்கு இருந்தது, அதில் இவர் நஷ்டமாக்கினதால உங்களுக்கு எவ்வளவு நட்டம் அப்படின்ட்டு எல்லாம் வந்து விலாவாரியாக கேட்டு புளிஞ்செடுத்திருந்தாருன்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த நீதிமன்றத்தில் ஆள் வேர்த்து விறுவிறுத்து போயிட்டுது. அந்த பெரிய ஒரு பலத்த அரசியல்வாதின்னு சொல்லலாம் யாழ்ப்பாணத்தில். அப்போ அப்படி இருக்க நாங்கள் எங்களுக்கு இது ஞாபகம் வருது. இந்த செய்தியை கேட்க டக்குன்னு 100 மில்லியன் மானஷ்ட வழக்குன்றோன்னே எங்களுக்கு டக்குன்னு அந்த கதை தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது சில வருடங்களுக்கு முன்னே நடந்த கதை ஒன்று தான். பார்க்கலாம் இது எப்படி போய் முடிய போகுதுன்னு சொல்லி. இருந்தாலும் நாங்கள் முதலே திருப்பி திருப்பி எத்தனை உதாரணங்களை சொல்லியிருக்கிறோம். இங்கே தனிப்பட்ட ரீதியில் தாக்குறது வந்து எந்த விதத்திலுமே வந்து பிரயோசனமே இல்லை. எங்களை பொறுத்தவரைக்குமே சொன்னால் வைத்திய தரப்பில் அந்த தரப்பில் இருக்கிறவர்கள் வந்து ஒரு நாள் பணிப்பாளர் தரப்பில் தனிப்பட்ட ரீதியில் பெரிய அளவில் தாக்குதல் இல்லை. சித்த சுவாதீனம் ஆனால் சொல்லி ஒருக்கா சொல்லப்பட்டிருக்க நாங்களே எங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம். அதுக்கு பிறகு வேறு ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆனால் எங்களுக்கு தெரியாமல் அப்படி ஏதாவது நடந்திருக்கலாம். ஆனால் இது அர்ச்சுனாண்ட பக்கமாக பார்த்தால் அர்ச்சுனாவாக இருக்கட்டும் கௌசல்யா இருக்கட்டும், அடிக்கடி அதை ஞாபகப்படுத்தி தனிநபர் தாக்குதல் மேற்கொள்வது வந்து உண்மையில எங்களை பொறுத்தவரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. காரணம், எங்கண்ட முழுமையான 100% மக்கள் சேவைகளை வந்துட்டா 100% மக்கள் சேவை பற்றி தான் வந்து யோசிக்கணும். அங்கே தனிப்பட்ட இடத்துக்கு நாங்கள் இடம் கொடுக்கவே கூடாது. காரணம், நாங்கள் ஒரு 5% 10% தனிப்பட்ட பகைக்கான இடம் கொடுத்தா கூட அது என்ன நடக்கும்னு சொன்னால், நாளைக்கு அரசியல் செய்கிறவன் எங்களை அந்த 5-10% வச்சு எங்களை வந்து அது அரசியல்வாதியை விழுத்திடுவான். இது நிறைய அரசியல்வாதிகள் நடந்திருக்கிறது வரலாற்றில். நிறைய தமிழ் அரசியல்வாதிகளும் சிக்கியிருக்கிறோம், சிங்களர்களும் சிக்கியிருக்கிறோம், இந்தியாவிலும் நிறைய பேர் சிக்கியிருக்கிறோம். அதாவது என்ன, 80-90% நல்லா செஞ்சு போட்டும் ஒரு 10% தனிப்பட்டதுக்காக செய்ய வழி கிடைக்க சிக்கி ஒட்டு மொத்தமாக இல்லாமல் போய் அரசியல்லேருந்து காணாமல் போகிறது. ஆனால் அப்படினால அர்ச்சுனா மிக கவனமாக இதில் கையாளணும். காரணம், அவர் கொஞ்சம் எமோஷனலான ஆள் தான். ஒரு தலைமைக்கு அது கட்டாயம் தேவைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை வந்து அவர் கட்டுப்படுத்துறது தெரிஞ்சிருக்கணும். அதை வெளியிலேருந்து யாராலுமே ஒன்றும் செய்யல. அவர் தான் தான் அதை பழகி தானே தான் தன்னை கட்டுப்படுத்துறதுக்குரிய ஒரு வழியை காணணும். இல்லைன்னு சொன்னா கேஸ் இப்படியே கூடி கொண்டு போயிடும். கேஸ் கூட என்ன நடக்கும்னு சொன்னால் இவரால் சரியாக ஃபோக்கஸ் பண்ணல, அது சரியான வேலையில பிறகு வேலையும் செய்யலைன்னு சொன்னால் அப்புறம் எம்பியா இருக்கிறதுல என்ன பலன் அப்படின்ற மாதிரி அவரே யோசிக்க வேண்டிய வரைக்க இன்னும் வந்து நிலைமைகள் சீரியஸாக போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. யாருக்கண்டா அவருக்கு தான், எங்களுக்கு இல்லை, மக்களுக்கும் இல்லை. சரியா? அப்போ இது வந்து அவர் தான் மிக கவனமாக யோசிச்சு கொள்ளணும். காரணம், அவர் என்ன செய்கிறார், எந்தெந்த சொல், ஒரு அரசியல்வாதியை பொறுத்த வரைக்குமே வந்து வாயிலிருந்து வலிக்கிற ஒவ்வொரு சொல்லுமே முக்கியம். நாங்கள் யூடியூப் செய்கிற நாங்களே ஒவ்வொரு சொல்லும் பார்த்து தான் கதைக்க, நாங்களும் புலவர் நாங்கள் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு சொல்லும் பார்த்து தான் கதைக்கிறதுக்குரிய இதை வந்து பழகிக்கொள்கிறோம். காரணம், அது இதுக்கு அது சரி புள்ளியை தாண்டி ஒரு நேர்த்தி ஒன்று இருக்கும். அந்த நேர்த்தி இருந்தால் தான் எப்படியுமே முன்னுக்கு வரதுக்குரிய ஒரு வழியை பார்த்துக்கொள்ளலாம். அப்போ அதுதான் மிக விஷயம்.
இவர் என்ன செய்யப்படுறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நிறைய மக்கள் வந்து நிறைய விஷயங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், நிறைய மாற்றங்கள் நடக்கும், நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அப்படி இருக்க எவ்வளோ வேலைகள் இருக்குது, எவ்வளோ சிக்கல் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தீர்க்கிறதுக்கு. அப்போ அந்த பிரச்சனையில மட்டுமே 100% போகிறதா வந்து நல்ல. அதுக்குள்ள ஒரு 5-10% தனிப்பட்ட ரீதியில் போகிறது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ளவே முடியாது. காரணம், அது எங்கேயோ ஒரு இடத்துல படுகுழியில் ஒன்று தள்ளிடும் அப்படின்னு தெரிஞ்சுதான் நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் இருந்தே இதில் வந்து ஊக்குவிச்சதே இல்லை. ஆனால் மக்கள் வந்து இந்த கொண்டாட்ட மனநிலையிலையும் தனிப்பட்ட ரீதியில வன்மத்தை கக்குறதும் வந்து மக்களுக்கு சாதாரண ஒரு பொழுதுபோக்காக இருக்காங்க. எங்கள்ட பெரும்பாலான மக்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கிறபடினாலையும் இதில் பார்த்து ரசிக்கிற, அதாவது ரெண்டு பேர் தனித்தனியாக சண்டை பிடிக்கிறத வந்து பார்த்து ரசிக்கிற ஒரு மனநிலை எங்கட மக்களுக்கு இருக்கிறபடினால இதில் ஊக்குவித்து காலங்காலமாக வளர்த்து கொண்டு வாரியல் என்று சொன்னால் மக்களுக்கு அதால் நட்டம் இல்லை. அந்த தனிப்பட்ட ரெண்டு பேருக்கு தான் வந்து மேலே நட்டம். அதுக்குள்ளேயும் ஒரு ஆளுக்கு கூட நட்டம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய அரசியல்வாதிகள் வந்து சில அந்த தங்களோட தனிப்பட்ட இதில் வந்து மிக கவனமாக கையாளுறது காரணமே அதுதான். என்ன சொன்னால், அது ஒரு 5% 10, அதாவது 80% நல்லா செஞ்சு போட்டும் ஒரு 5% உங்களுக்காக செய்யலாமோன்ற ஒரு மன ஆசை வரும். ஆனால் அதையும் வந்து அவங்க கட்டுப்படுத்தி வச்சிருப்பாங்க. காரணம், அரசியலில் அப்போ தான் நீடிச்சு நிலைக்கலாம். எப்போவுமே கப்பல் வந்து கவிழ்றது பெரிய ஓட்டையால் இல்லை, சின்ன ஓட்டையால் தான். அதனால மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி.